கும்பகோணம் மைய இந்து முன்னணியின் சார்பாக மிகச் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய விநாயகர் வீதி உலா நிகழ்ச்சியினுடைய தலைவர் தலைமையேற்று சிறப்புரையாற்றி இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைக்க இருக்கக்கூடிய இந்து முன்னணியினுடைய மாநில துணைத் தலைவர், இந்துக்களுக்காக இந்து இயக்கத்திற்காக மிக கடுமையான போராட்டங்களை எல்லாம் சந்தித்து இங்கே வந்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ஐயா VP Jayakumar அவர்களை, நமக்கெல்லாம் ஆசிரியரை வழங்கி இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய இந்து இயக்கங்களுடைய வளர்ச்சிக்காக ஒருங்கிணைப்பதற்காக அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய RSS இணைத் தலைவர், தஞ்சை கோட்டத்தினுடைய பொறுப்பாளர் மரியாதைக்குரிய கண்ணன்ஜி அவர்களை, மரியாதைக்குரிய AK Balaji S Balaji அவர்களை, முன்னாள் மாவட்ட ஆளுநர் ரோட்டரி சங்கத்தினுடைய பொறுப்பாளராக இருந்து தொடர்ந்து இந்த விநாயகர் வீதி உலா நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய பாலாஜி அவர்களை, இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர் வேதா அவர்களை, வழக்கறிஞர் மரியாதைக்குரிய சுரேஷ்குமார் அவர்களை, நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய மாவட்டத்தினுடைய தலைவர் சதீஷ்குமார் அவர்களை, அரசு கல்லூரியினுடைய முதல்வர் மரியாதைக்குரிய அண்ணன் திருநாவுக்கரசு அவர்களை, நன்றியுரை சொல்ல இருக்கக்கூடிய காசிராஜன் அவர்களை, மரியாதைக்குரிய அண்ணன் அண்ணாமலை அவர்களை, மற்றும் இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அண்ணன் சோழராஜன் அவர்களை, மற்றும் இருக்கக்கூடிய அனைத்து இந்து இயக்கங்களுடைய நிர்வாகிகளை, உங்கள் அத்தனை பேருக்கு முதல்ல என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நேற்றைய தினம் நம்முடைய விநாயகர் பெருமானுடைய வீதி உலா தமிழ்நாடு எங்கும் துவங்கப்பட்டிருக்கிறது. நேற்றைக்கு நம்முடைய பகுதியிலே வைக்கப்பட்ட விநாயகரை எடுத்துச் சென்று காவல்துறை கரைத்திருக்கின்றார்கள் என்பதை பற்றி நம்முடைய சதீஷ் அவர்கள் உங்கள் மத்தியிலே பேசினார். இதை பற்றி இந்து இயக்கத்தைச் சேர்ந்த பல்வேறு தலைவர்கள் தங்களுடைய கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். என்னை பொறுத்தளவிலே பார்த்தோம் என்று சொன்னால் இது தஞ்சை மாவட்டத்திலே தான் அதிகமாக நடைபெற்றிருக்கிறது. தஞ்சாவூர்ல, கும்பகோணத்தில், இப்படி பல பகுதிகளில் வைக்கக்கூடிய பொதுமக்கள் வழிபாட்டிற்காக வைத்திருக்கக்கூடிய விநாயகரை எடுத்து சென்று கரைக்கக்கூடிய பணியிலே காவல்துறை ஈடுபடுவது என்பது தஞ்சாவூரில் தான் தெரியுது மற்ற மாவட்டங்களை விட. ஏன்னு சொன்னா இன்னைக்கு எல்லா மாவட்டங்களிலும் எல்லா பகுதிகளிலும் தெரு தெருவாக வீதி வீதியாக அரசியல் சார்பற்று, சமுதாய சார்பற்று, இயக்க சார்பற்று அனைத்து பொதுமக்களும் இன்றைக்கு விநாயகரை வைத்து வழிபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். எங்கே சென்றாலும் கூட கம்யூனிஸ்ட்கள் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய பகுதி, ஆதிக்கம் செலுத்தக்கூடிய பகுதிகளில் எல்லாம் இன்றைக்கு விநாயகர் வீதி உலா நடைபெற்று.
ஆனால் இந்த தஞ்சை மாவட்டத்தில் மட்டும் இந்த ஆண்டு மிகப்பெரிய நெருக்கடிகள் இந்த காவல்துறை கண்காணிப்பாளருடைய உத்தரவின் பேரிலே இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளாலே கொடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. விநாயகரை வைத்து வழிபடுவதற்கு கட்டுப்பாடுகள் என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. நம்முடைய இந்து முன்னணி இயக்கம் இந்த ஆண்டு நீதிமன்றத்திற்கு சென்று பல்வேறு இடங்களிலே விநாயகரை வைத்து வழிபடுவதற்கு வீதியிலா எடுத்துச் செல்வதற்கு அனுமதியை பெற்றிருக்கிறது. அடுத்த ஆண்டு நீதிமன்றத்தினுடைய உத்தரவோடு கண்டிப்பாக இந்த ஆண்டு எந்த இடத்திலே காவல்துறை வைக்கக்கூடாது என்று சொன்னார்களோ அதே இடத்திலே விநாயகரை வைத்து வழிபட்டு வீதியிலா எடுத்து செல்வதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் எடுப்போம் என்பதை சொல்லிக் கொள்கின்றோம். கிராமத்தில் வைக்கிறதுக்கு, இந்துக்கள் பெரும்பான்மையாக வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய பகுதிகளிலே வைப்பதற்கு, விநாயகர் வழிபடுவதற்கு எந்த விதமான குற்றச்சாட்டுகளும் எந்த விதமான எதிர்ப்புகளும் இல்லாத பகுதிகளிலே விநாயகரை வைத்து வழிபடுவதற்கு கட்டுப்பாடுகள் என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. விநாயகரை வழிபட மக்கள் எந்த இடமாக இருந்தாலும் சரி, எந்த தெருவாக இருந்தாலும் சரி, அங்கு இருக்கக்கூடிய மக்கள் நம்முடைய முழுமுதற் கடவுளாக இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானை வழிபட வேண்டும் என்று நினைத்தார்கள் என்று சொன்னால் அதற்கு முழுமையான ஆதரவை அரசாங்கம் கொடுக்க வேண்டும், காவல்துறை ஒத்துழைப்பை கொடுக்க வேண்டும். உங்கள்கிட்ட யாரும் பாதுகாப்பு கேட்கல. காவல்துறை எங்கேயாவது நீங்க பாதுகாப்பு கொடுங்க, எங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து அழைச்சிட்டு போங்க, 1000 போலீஸ் போடுங்க, 500 போலீஸ் போடுங்க, 200 போலீஸ் போடுங்க அப்படின்னு உங்களை கேட்கல. எங்களுக்கு அச்சுறுத்தல் வந்தா எங்களை பாதுகாத்துக்க எங்களால முடியும், அதுக்கு காவல்துறை தேவையில்லை. அச்சுறுத்தல் வருதுன்னு சொன்னா எவன் அச்சுறுத்தல் பண்ணுவானோ அவன் மேல காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும். எவன் அச்சுறுத்தல் பண்ணுவானோ, எவன் விநாயகரை தடுக்க முயற்சி பண்ணுவானோ அவன் மேல நீ நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா இன்னைக்கு பார்த்தோம்னு சொன்னா கன்னியாகுமரியில ஆரம்பிச்சு வேளாங்கண்ணிக்கு கிறிஸ்தவர்கள் வீதி வீதியா தன்னுடைய மாதா சிலையை வைத்து, இயேசுநாதனுடைய சிலையை வைத்து இழுத்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். எங்கேயாவது இடையூறு இருக்கா? அவர்களுக்கு முழு பாதுகாப்பை முழு ஆதரவை கொடுத்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் இந்துக்கள். 100க்கு 100% இருக்கக்கூடிய இந்துக்கள் இருக்கக்கூடிய பகுதியில அவர்களுடைய கடவுளை கொண்டு போறாங்க, வழிபடுறாங்க. நம்ம வீட்டுக்கு வெளியில வந்து தங்கிக்கிறாங்க, நம்மளுடைய மண்டபங்கள் இருந்தா தங்கிக்கிறாங்க, நம்ம வீட்டுல தண்ணி வாங்கி குடிக்கிறாங்க. எந்த ஒரு இந்துவாவது எந்த ஒரு கிறிஸ்தவனுக்காவது இடையூறு செய்திருக்கின்றானா என்று சொன்னால் கிடையாது. அவர்களுடைய மதம், அவங்க வழிபட்டு போட்டோம், அவங்க எந்த கடவுளை கும்பிடுன்னு நினைக்கிறாங்க அவங்க கும்பிட்டு போட்டோம், நமக்கு என்ன அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்துக்கள் இருக்கின்ற காரணத்தினால் இன்னைக்கு அமைதியான முறையில எல்லா மதத்தினுடைய வழிபாடுகளும் எல்லா மதத்தினுடைய ஊர்வலங்களும் நடந்துகிட்டு இருக்கு நம்ம நாட்டுல. ஆனா இந்து மதத்தினுடைய ஊர்வலத்திற்கு மட்டும், இந்து மதத்தினுடைய வழிபாட்டு முறைகளுக்கு மட்டும் மிகப்பெரிய நெருக்கடிகள் கொடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன காவல்துறையால, அரசாங்கத்தால. இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. என்ன நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் காவல்துறை அதிகாரிகள்? விநாயகரை எடுத்து கரைத்து விட்டால் நம்முடைய வேலை முடிந்தது என்று நினைக்கின்றார்கள். இந்த இடத்திலே வைத்து விநாயகர் எடுக்கின்ற பொழுது இதே பக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதியிலே விநாயகரை வைத்து வழிபட்டு இதோடு எடுத்து செல்வதற்கு எதற்காக இடையூறு விளைவிக்க வேண்டாம்? எதற்காக விநாயகரை எடுத்து சென்று காவல்துறை கலைக்க வேண்டாம்? இந்த மாதிரி அடுத்த ஆண்டு நடந்தது என்று சொன்னால் ஒரு இடத்தில் கூட, இந்த டெல்டா பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒரு இடத்தில் கூட அமைதியான முறையிலே நீங்கள் விநாயகர் ஊர்வலத்தை நடத்த முடியாது. ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஏதோ கும்பகோணத்துல மட்டும் பண்ணிடலாம், தஞ்சாவூர்ல மட்டும் பண்ணிடலாம் அப்படின்னு தமிழ்நாடு முழுவதும் சொல்வதற்கு இந்து முன்னணி இருக்கின்றது. தமிழ்நாடு முழுவதும் அதை நடத்தி காட்டுவதற்கு இந்து முன்னணி இருக்கின்றது. இங்கே டெல்டா பகுதியை சேர்ந்த இந்து இயக்கத்தினுடைய நிர்வாகிகள் நாங்கள் இருக்கின்றோம். தஞ்சாவூர் பகுதியிலேயோ கும்பகோணம் பகுதியிலேயோ மற்ற பகுதியிலேயோ வழிபடுவதற்காக வைக்கக்கூடிய விநாயகரை காவல்துறை எடுத்து சென்று கரைத்தது என்று சொன்னால் இந்த டெல்டா பகுதியிலே ஒரு இடத்தில் கூட அமைதியான முறையிலே ஊர்வலம் நடக்கும் என்று நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. உங்களுக்கு எல்லாம் முடியும், மற்ற மதங்களுடைய ஊர்வலங்களும் நடக்கும் எதிர்பார்க்காதீங்க. நீங்க அப்ப எங்களுக்கு இடையூறு பண்ணா நாங்க என்ன பண்ண முடியும்? உங்களுடைய இடையூறுகளுக்கு பதிலடி நாங்க கொடுத்துதான் ஆகணும். அதனால காவல்துறை இந்த ஆண்டு எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கை என்பது மிகப்பெரிய கண்டனத்திற்குரியது. இந்த காவல்துறை ஆய்வாளருக்கு என்னுடைய கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கு என்னுடைய கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறேன். இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட துணை கண்காணிப்பாளருக்கு என்னுடைய கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த நடவடிக்கை என்பது மிக மிக தவறான நடவடிக்கை. விநாயகரை வைப்பதற்கோ வழிபடுவதற்கோ உங்கள்கிட்ட அனுமதி வாங்கணும், இல்லைன்னா நீங்க எடுத்துட்டு போய் கரைப்பி அப்படின்னு சொல்றது ஒரு அராஜகமான செயல். இதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்ததாக பார்த்தோம் என்று சொன்னால் இன்றைக்கு தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த விநாயகர் வீதி உலா எதற்காக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது? இந்த நாடு சுதந்திரம் அடைவதற்காக. இந்த நாடு சுதந்திரம் அடைய வேண்டும் என்று சொன்னால் இந்த நாட்டிலே பெரும்பான்மையாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்துக்களை தெய்வ பக்தியின் மூலமாக, தேசபக்தி அவர்கள் மத்தியிலே ஏற்படுத்துவதன் மூலமாக, ஒற்றுமையை ஏற்படுத்துவதன் மூலமாக இந்த நாட்டை விடுதலை பெற செய்ய முடியும் என்ற நம்பிக்கையோடு பாலகங்காதர திலகர் அவர்கள் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தினை துவக்கிறார்கள். நம்முடைய முழுமுதற் கடவுளை வழிபடுவது மட்டுமல்ல நம்முடைய நோக்கம். கடவுளை வழிபடுவது ஒன்று, கடவுளை வழிபடக்கூடிய அதே நேரத்திலே இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து சமுதாயத்தைச் சேர்ந்த மக்களையும் ஒன்றிணைக்க வேண்டாம். ஜாதிகளை மறந்து, அரசியலை மறந்து, நீ எந்த ஜாதியா வேணாலும் வேணாலும், ஆனா இந்து என்று சொல்லக்கூடிய அளவிலே ஒன்றுபடு என்று சொல்லக்கூடிய ஒரு காரணத்திற்காக கூட இந்த விநாயகர் வீதி விழாவை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். சுதந்திர போராட்ட காலத்திலே ஆரம்பிக்கப்பட்ட ஊர்வலம் இன்றைக்கு பார்த்தோம் என்று சொன்னால் இன்றைக்கும் கூட நாம் அதே நிலையில் தான் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்துக்களை ஒற்றுமைப்படுத்த வேண்டிய நிலையில இருந்து கொண்டிருக்கின்றோம். ஏன்னா நம்ம ஓர் அணியில நின்னா இந்த மாதிரி பிள்ளையார எந்த காவல்துறை அதிகாராவது எடுத்த முடியுமா? ஒரு சாதாரணமா 15% 10% இருக்கக்கூடிய மதத்தை சேர்ந்த அவருடைய 15% 10% இருக்கக்கூடிய மதத்தை சேர்ந்தவர்களுடைய கடவுள் வழிபாட்டில் தலையிடுவதற்கு இங்க இருக்கக்கூடிய காவல்துறைக்கு தைரியம் கிடையாது. அவருடைய வழிபாட்டை போய் தடுத்து நிறுத்திடுவாங்களா? அவங்களுடைய வழிபாட்டு முறைகள்ல இவங்க குறுக்க பூந்துருவாங்களா? அவங்க வழிபடக்கூடிய நிலையில அவர்களுடைய கடவுளை இழுத்து சென்று விடுவார்களா? அதற்கான தைரியமோ ஆண்மையோ இந்த காவல்துறைக்கோ அரசாங்கத்திற்கோ இருக்குமா என்று சொன்னால் கிடையாது. ஏன்னா அவங்க எல்லாம் ஒன்னாயிடுவான்.
தன்னுடைய மதத்திற்கு ஒன்று என்று சொன்னால், தன்னுடைய கடவுளுக்கு என்று சொன்னால் அத்தனை பேரும் ஓரணியிலே திரண்டு எதிர்ப்பை தெரிவிப்பார்கள். தேர்தல் வருகின்ற பொழுது முழுமையாக தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிப்பார்கள் என்கின்ற காரணத்தினால இந்த காவல்துறைக்கு அந்த தைரியம் கிடையாது, இந்த அரசாங்கத்துக்கு அந்த தைரியம் கிடையாது. ஆனா நமக்கு பாருங்க, இன்னைக்கும் கூட நம்மளை ஒற்றுமைப்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு. இன்னைக்கு 2 நாளா சோசியல் மீடியாவில சமூக வலைதளத்துல போகக்கூடிய விஷயம் உங்களுக்கு தெரியும். மகாவிஷ்ணுன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆன்மீக பேச்சாளர், தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய பேச்சாளர், அவர் பேசுறது என்ன? நம்முடைய கடந்த காலத்துல நமக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க, மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்லி. யார் குருவை வந்து அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் அடுத்து குருவை பார்க்கணும், வாத்தியாரை பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இன்னைக்கு அப்படி இருக்கா நிலைமை? எனக்கு எத்தனை இடத்துல வாத்தியார்கள் வந்து குழந்தைகள்கிட்ட பாலியல் துன்புறுத்தல் கொடுக்குறாங்கன்னு வழக்குகளை பார்க்கிறோம், கம்ப்ளைண்ட்டை பார்க்கிறோம், தொலைக்காட்சியில பார்க்கிறோம். கெட்டு போச்சு சமுதாயம். மாணவர்கள் ஒழுங்கா இருக்காங்களா? மாணவர்கள் இன்னைக்கு அந்த மாதிரி ஆசிரியர்களுக்கு மதிப்பு கொடுக்குறாங்களா? ஆசிரியர்களை வணங்குறாங்களா? ஆசிரியரை மாணவனே வெட்டுறான் அன்னைக்கு கத்தி எடுத்து. அப்படிப்பட்ட ஒரு சூழல். ஒரு கல்லூரியில மாணவர்கள் தங்கக்கூடிய இடத்துல பார்த்தோம்னு சொன்னா காவல்துறை 1000 பேர் போய் ரைடு பண்ணி போதைப் பொருட்களை கைப்பற்றுறாங்க, கஞ்சாவை கைப்பற்றுறாங்க, கஞ்சாவிலிருந்து தயார் பண்ணக்கூடிய ஆயில கைப்பற்றுறாங்க, அப்புறம் இன்ஜெக்ஷன் மூலமா போடக்கூடிய போதை ஏற்றக்கூடிய இன்ஜெக்ஷன்களை கைப்பற்றுறாங்க. இப்படி என்னென்னவெல்லாம் போதை வஸ்துக்கள் இருக்கோ அத்தனையும் அந்த கல்லூரியில இருக்கக்கூடிய மாணவர்களிடத்தை வந்து கைப்பற்றுறாங்க. அப்ப மாணவர்கள் கெட்டு போயிட்டாங்க, ஆசிரியரும் கெட்டு போயிட்டான், மாணவனும் கெட்டு போயிட்டான். அப்ப இந்த சமுதாயத்தை சீர்திருத்த வேண்டிய கடமை யாருக்கு இருக்கு? இந்த மாதிரி பேசக்கூடிய பேச்சாளர்களுக்கு இருக்கு. மாணவர்கள்ட்ட போய் அந்த மகாவிஷ்ணுன்னு சொல்லக்கூடியவரே பேசுறார், தன்னம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய ஸ்பீச்னு சொல்லி அதுல சொல்லக்கூடிய விஷயங்கள்ல ஒரு சில விஷயங்கள்ல வேணா தவறுதலா இருக்கலாம். ஆனா அவர் சொல்லக்கூடியது மறுபிறவி இருக்குங்கிறார். ரெண்டாவது, இந்த பிறவில நீ பாப்பம் பண்ணினா அடுத்த பிறவில புழுவா பிறப்ப, பூச்சியா பிறப்ப, பாம்பா பிறப்ப, நாயா பிறப்ப, கழுதையா பிறப்பன்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. அதனாலதான் ரொம்ப பேர் பாவம் பண்றதுக்கு பயப்படுறான். இந்த தடவை பாவம் பண்ணணும்னு சொன்னா அந்த பாவம் நம்மளை சேரும், இந்த தடவை தப்பு பண்ணா தப்புக்கு கண்டிப்பா தண்டனை கிடைக்கும், கடவுள் தண்டனை கொடுப்பான் அப்படின்னு நமக்கு முன்னோர்கள் சொல்லி வச்சதுனாலதான் இன்னைக்கு கொஞ்சம் குற்றங்கள் கம்மியா இருக்கு. அதைத்தான் அவர் சொல்றார். ஆனா உடனடியா ஏதோ ஒரு பயங்கரவாதியை கைது பண்ற மாதிரி, தீவிரவாதியை கைது பண்ற மாதிரி விமான நிலையத்துல நூற்றுக்கணக்கான போலீஸ் அதிகாரிகளை கைது பண்ணி அவரை யாருமே கண்டுபிடிக்க முடியாத ரகசிய இடத்துல வச்சு விசாரணை பண்றோம்னு சொல்லி விசாரிச்சு சிறையில் அடைக்கக்கூடிய நிகழ்வு என்பது சிறையில் அடைக்கக்கூடிய அளவிற்கு ஒரு குற்றத்தை அவர் செய்திருக்கின்றாரா என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இதே வேறு மதத்தைச் சேர்ந்த உமாசங்கர் IAS அவர்கள் கடந்த காலத்துல நம்ம பார்த்திருக்க மாணவர்கள் மத்தியில செத்தவனை பழக்கி உட்கார வைக்கிறேன்னு சொல்லி பேசினார். இறந்தவர்களை என்னால உயிரோடு எழுப்ப முடியும்னு பேசினார். ஒரு IAS படிச்ச மாவட்ட ஆட்சித் தலைவராக இருந்த உமாசங்கர் IAS அவர்கள் மாணவர்கள் மத்தியில பேசினார். இந்த திராவிட கட்சிகள் என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? உமாசங்கரை சஸ்பெண்ட் பண்ணாங்களா? அரெஸ்ட் பண்ணாங்களா? ரிமாண்ட் பண்ணாங்களா? வழக்கு பதிவு பண்ணாங்களா? இன்னைக்கும் கூட பாருங்க, எத்தனையோ அரசு மருத்துவமனை இருக்கு, சிறைச்சாலை இல்ல, பார்த்தோம்னு சொன்னா அங்க அரசுக்கு சொந்தமான இடங்கள் தான் அது. அரசாங்க மருத்துவமனைக்குள்ள போறான், இங்கேருந்து போயிட்டு எண்ணெயை தடவிட்டீங்கன்னா உனக்கு உடனே கால் நடக்க முடியும், கை நடக்க முடியுங்கிறான், கை நீட்ட முடியும், கால் நடக்க முடியுங்கிறான். கண்ணு தெரியல, கண்ணுல தடவிட்டீங்கன்னா கண்ணு பாத்துருவேங்கிறான். அரசு மருத்துவமனையில சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய கைதிகளை போய் பார்த்து அவங்களுக்கெல்லாம் பார்த்தோம்னு சொன்னா நீ இயேசுநாதரை வழிபட்டு உடனே உனக்கு விடுதலை கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லி சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய கைதிகள்ட்ட சொல்றான். அரசாங்கத்து மருத்துவமனையில மதம் மாற்றுவதற்கான முயற்சி நடக்குது, சிறைச்சாலைகள்ல மதம் மாற்றுவதற்கான முயற்சி நடக்குது, கல்லூரிகள்ல உமாசங்கர் மாதிரி அதிகாரிகள் போய் மதம் மாற்றுவதற்கான பிரச்சாரத்திலே ஈடுபடுறாங்க. அதுக்கெல்லாம் நடவடிக்கை எடுக்க துப்பு இல்லாத, தைரியம் இல்லாத இந்த திராவிட ஆட்சி. இந்த அமைச்சர் என்ன சொல்றாரு? அவர் ஒரு தாதா மாதிரி பேசுறாரு. ஒரு அமைச்சர் அவரு நாகரிகமா மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து ஒரு அமைச்சராக்கி உட்கார வச்சா என் ஏரியாவுல வந்து ஏன் ஆசிரியரே பேசிட்ட உடனே நான் விடமாட்டேன், தொலைச்சு கட்டிடுவேங்கிறார். இவர் அமைச்சர் பேசக்கூடிய பேச்சா ஒரு சாதாரண ரவுடித்தனம் பண்ணக்கூடிய லோக்கலா இருக்கக்கூடிய ஒருத்தன் பேசக்கூடிய பேச்சு அமைச்சர் பேசுறார். இதையெல்லாம் எதை உணர்த்துதுன்னு சொன்னா இந்து மதத்தினுடைய கலாச்சாரத்தை, இந்து மதத்தினுடைய பண்பாட்டை, இந்து மதத்தினுடைய சிறப்பு மக்கள் மத்தியில, மாணவர்கள் மத்தியில எடுத்துட்டு போனா இந்த திராவிட கட்சிகளுடைய பொய் முகம் கிழிக்கப்படும். அப்படிங்கிறதுனால எப்படியாவது இதை முறியடிக்கணும் அப்படிங்கிறதுக்கான சதியில இந்த கட்சி ஈடுபடுது, இந்த ஆட்சி அப்படிங்கிறத நீங்க யோசிச்சு பார்க்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா வங்கதேசத்துல இன்னைக்கு இந்துக்கள்லாம் கொல்ல, இந்து பெண்கள்லாம் கற்பழிக்கப்படக்கூடிய நிலையை பார்த்து கொண்டிருக்கோம். நேரம் ஆயிடுச்சு, அதனால ரொம்ப பேச வேண்டியது நினைக்கிறேன். எப்படிப்பட்ட கொடுமைகள் வங்கதேசத்துல நடக்குது அப்படிங்கிறத பாருங்க. இங்க கூட நம்முடைய கும்பகோணம் பக்கத்துல நம்முடைய அண்ணன் ராமலிங்கம் வெட்டி கொல்லப்பட்டார். எதுக்காக கொல்லப்பட்டார்? அவர் என்ன தப்பு பண்ணார்? எம்மதமும் சம்மதம்னு சொன்னார். நீ தொப்பியை வச்சுக்க, நான் தொப்பியை வச்சுக்கிறேன், நீ துண்ணூரை பூசிக்கன்னு சொன்னார். இது என்ன தப்பு இருக்கு? அதுக்காக அவர் வெட்டி கொல்லப்பட்டார். தயவு செஞ்சு இந்துக்கள் ஒன்றுபடவில்லை என்று சொன்னால், இந்து சமுதாயம் ஒன்றுபட்டு நிற்க சொன்னால், நம்மிடம் இருக்கக்கூடிய ஜாதியை மறந்து, அரசியலை மறந்து, நம்முடைய சமுதாயத்திற்கு ஒரு பிரச்சனை, நம்முடைய மதத்திற்கு ஒரு பிரச்சனை, நம்முடைய கடவுளுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால், ஒன்றுபடவில்லை என்று சொன்னால் கண்டிப்பாக நாம் பெரும்பான்மையை இழக்கின்ற பொழுது, சிறுபான்மையாக மாறுகின்ற பொழுது, வங்கதேசத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வு, அண்ணன் ராமலிங்கத்துக்கு நடந்த கொடுமை எல்லாம் நம்முடைய பகுதியிலும் நடக்க வேண்டிய காலம் ஏற்படும். எனவே நீங்கள் சிந்தித்து பார்த்து ஓரணியிலே திரண்டு நாமெல்லாம் இந்துக்கள் என்ற எண்ணத்தோடு ஒருங்கிணைந்து நிற்க வேண்டும் என்று கேட்டு வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
பாரத் மாதா கி ஜெய்! பாரத் மாதா கி ஜெய்! பாரத் மாதா கி ஜெய்!